நடுவுல வரல. எங்க நிறுத்தினாலும் நிறுத்தி எடுத்துக்கிறாங்களா? எடுத்துக்கிறாங்களா? பஸ் எப்படி இருக்கு? இல்ல அமைச்சர் ஒருத்தர் கேட்டார்ல, ஓசி பஸ்ல உங்களை ஏத்திட்டு போறோம்னு, என்ன நினைக்கிறீங்க? நம்ம வரி பணத்துல தான் காசு கொடுக்குறாங்க. அதை போயிட்டு ஓசி பஸ்ன்னு சொன்னா நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி இல்லை. மகளிருக்கான இலவச பேருந்தை வழங்கிவிட்டு நேரத்துக்கு வருதாமா பஸ்? எத்தனை மணிக்கு வருது பஸ்? ஒரு நாளைக்கு மூணு மணிக்கு போதுமா அது வந்து போறதுக்கு? இந்த பேருந்தை மக்கள் வரிப்பணத்தை மக்களுக்காக பெண்களுக்காக வழங்குவதாக சொல்லிவிட்டு மேடையில் ஓசி பஸ் கொடுத்துருக்குறவங்களுக்கு அப்படின்னு சொல்லுகிற அமைச்சரை நாம் எல்லாரும் சேர்ந்து கண்டிக்கணுமா வேணாமா? நம்ம வரிப்பணம் தானப்பா, கண்டிக்கணுமா வேணாமா? கண்டிக்கணுமா? எனவே இது நமக்கான பேருந்து. எவ்வளவு ஓட்ட ஓட்டமா வச்சிருக்காங்க. இ பஸ் சொல்றதுக்காக ஓட்ட ஓட்டமாவே இந்த பஸ்ஸை கொண்டு வச்சிருக்காங்க. உள்ள எவ்வளவு மரம் உள்ள அரசு பஸ்ல கொடை பிடிச்சிட்டு போக வேண்டியிருக்கு. இந்த ஆட்சி நமக்கு வேணுமா? இந்த ஆட்சி நமக்கு வேணுமா? இந்த அமைச்சர்கள் நமக்கு வேணுமா? முடிவெடுக்க வேண்டிய தருணம். பெண்களுக்காக பேருந்து என்று சொல்லிக்கொண்டு வெறுமனே ரோஸ் கலர் பெயிண்ட் மட்டும்தாங்க கொடுக்குறீங்க. அதுல என்ன பெண்களுக்கான வசதி இருக்கு? அவர்கள் பாதுகாப்பாக போறதுக்கு என்ன வசதி இருக்கு? வண்டி ஒதுக்கி கொடுப்பா, அவர் போட்டோம் போங்கப்பா. முன்னெல்லாம் அரை மணி நேரத்துக்கு ஒரு ஒரு பஸ் இலவசம்னு அறிவிச்ச பிறகு ரெண்டு ஒரு நாளைக்கு மூணு பஸ் தான் விடுறாங்க. கேள்வி கேளுங்கம்மா, ஏதோ ஒரு தடவை இலவசம் பண்ணா நம்ம பேசாம போறதா என்ன? இந்த ஆட்சியின் இந்த அவலத்தை நாம் கண்டிக்க வேண்டிய தருணம் இந்த தேர்தல் களம். எனவே இந்த தேர்தல் களத்தில் நாம் சரியாக வாக்குகள் அளித்து, மாம்பழம் சின்னத்தில் வாக்குகள் அளித்து, இந்த அமைச்சர்களின், நேற்று கூட இன்னொரு அமைச்சர் கூட நாங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் காசுல தானே வேற லவ்லி போடுறீங்கன்னு கேக்குறாரு. இல்லாட்டினா எங்க யாருமே தங்களுக்கான சுயமரியாதையோட வாழலையா? இதையெல்லாம் எதிர்த்து பதில் சொல்ல வேண்டிய களம் இந்த தேர்தல் களம். எனவே இந்த தேர்தல் களத்தில் மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். ஓசி வேற லோலி வாங்கி போடுற ஆயிரம் ரூபாய்னு பேசுறேன். இவர்களை எல்லாம் தூக்கி அடிக்க வேண்டிய நேரம் இது. மாம்பழம் வெல்லட்டும், மானுடம் வெல்லட்டும். நன்றி.